ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இப்போ எங்கே இருக்கேன்னா ஆர்கெஸ்ட்ரா பார்க்க தான் வந்திருந்தேன். அது எங்கன்னா எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர். அங்கே போட்டிருந்தாங்க, எனக்கு தெரிய வந்தது. அதனால் ஓடிட்டேன், ஒரே ஓட்டமாக ஓடி போய் ஆர்கெஸ்ட்ரா பார்த்துட்டு இருந்தேன். அவங்க பேசிகிட்ருக்காங்க. என்ன பேசிகிட்ருக்காங்கன்னா, அவங்களுக்கு இந்த இதை கொடுத்த, இந்த தருணத்தை கொடுத்த அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லிகிட்ருக்காங்க. ஸ்டேஜ் போட கொடுத்துருப்பாங்கள்ல பர்மிஷன், அவங்களுக்கு அந்த ஊர் ஆளுங்களுக்கு வந்து நன்றி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹிந்தி பாட்டு வந்து ஒன்று வந்து பாடிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் தாங்க ஒரு அழகான தேவதை ஒன்று வந்துச்சு. தேவதைன்னு யாரை சொல்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா? ஒரு சின்ன குழந்தைங்க, அவ்வளோ ஒரு அருமை. அந்த குழந்த அப்படி பாடுதா அப்படின்னு நம்மளால் யூகிக்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு திறமைங்க அந்த குழந்தைக்கு. அதுவும் சாதாரண பாட்டு இல்லைங்க. நம்ம படையப்பா சாங்கில் இந்த இது மின்சார கண்ணா அந்த சாங் வரும்ல, அந்த பாட்டு அந்த குழந்த பாடுதுங்க. என் நான் வந்து அந்த பாட்டுக்கு வந்து ரொம்ப பெரிய ஃபேனு. சும்மாவே அந்த பாட்டுக்கு ஃபேனு. ஆனால் அந்த குழந்தையால அந்த குழந்தைக்காகவும் ஃபேன் ஆகிட்டேன். அவ்வளோ அருமையாக பாடிச்சுங்க, செம்மையாக பாடிச்சு. அந்த அந்த பவரை விடவே இல்லைங்க. அந்த பாட்டில் எவ்வளோ பவர் உண்டோ அதே பவரில் பாடிச்சு அந்த குழந்த. என்னால் அதை நினச்சி கூட பார்க்க முடியலைங்க. நீங்களாம் அங்கே வந்திருந்தீங்கன்னு நினச்சிக்கோங்க, அப்படியே உண்மையிலே நான் சொன்னது தான் சொல்வீங்க. அவ்வளோ அருமையாக பாடிச்சு. அதை உங்களுக்கு கேட்க வைக்கலான்னு எனக்கு ஒரு ஆசை தான். ஆனால் நமக்கு வந்து காப்பி ரைட்டு விழுகுதே, அதை தான் கேட்க வைக்க முடியல. இருந்தாலும் சா ஷார்ட்ஸில் அந்த நிமிஷத்தை போட பார்க்குறேன். அந்த குழந்த பாடினதை மட்டும் எனக்கு அவ்வளோ ஆசைங்க. அந்த குழந்தையோட குரல் வந்து இந்த உலகம் எல்லாம் கேட்கணும் அப்படின்னு. ஏன்னா அவ்வளோ அருமையாக பாடிச்சு. அதுக்கப்புறம் நிறைய பாட்டு பாடினாங்க, செம்ம செம்மையாக இருந்துச்சு. அலேக்ரா அலேக்ரா அந்த சாங்கு, அப்புறம் விஜய் சாங்கு, நம்ம தளபதி சாங்கு எல்லாம் பாடினாங்க. செம்ம பர்ஃபார்மன்ஸ். நான் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ்னால் சும்மாவா? ஆனால் சில கச்சேரிக்கு போனோன்னா அவ்வளோவா நம்மளுக்கு திருப்தி கொடுக்காது. ஆனால் இங்கே வந்து அவ்வளோ அருமையாக நின்று ஒரு பத்து நிமிஷம் கேட்டிருப்பேங்க. ஏன்னா லேட் ஆகிட்டுனா நமக்கு பஸ்ஸு கிடைக்காதுல்ல, அதனால பத்து நிமிஷம் கேட்டுட்டு அப்படியே பாப்பாவையும் கொண்டுட்டு வந்துட்டேன். ஆனால் இந்த ஸ்டே கச்சேரிக்கு வந்து பாதுகாப்பு எப்படி இருந்ததுன்னா செம்மையாக இருந்ததுங்க. இன்றைக்குமே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு கொடுத்துருந்தாங்க பாதுகாப்பும் கூட. இந்த மாதிரியே எல்லாத்துக்குமே நான் கொடுக்கணும்னு நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேங்க. இனிமேல் வர்ற எல்லா கூட்டத்துக்குமே இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு நான் அந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். பாதுகாப்பு இல்லாத இடத்துக்கு மக்களாகிய நாம் வந்து போக வேணாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து இந்த இடத்துல கேட்டுக்கிறேங்க. அதே மாதிரி இந்த கச்சேரி எத்தனை பேருக்கு உங்களுக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பிடிக்கும் கச்சேரினாலே பார்க்க போயிடுவேன். அதுவும் இந்த சினிமா பாட்டு போட்டு ஆடுவாங்கள்ல, அதுதான் ரொம்ப பிடிக்கும். கச்சேரினா ஐயே சும்மா பாடிட்டு தானே இருப்பாங்க அப்படின்னு சின்ன வயசுலலாம் தோணும். ஆனால் இப்போது அப்படி இல்லை. கச்சேரியிலுமே அவங்களுமே செம்மையாக பாடுறாங்க, செம்மையாக ஆடுறாங்க, பாடிட்டே ஆடுறாங்க. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனாங்க கச்சேரியை. பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் தான் எனக்கு இருந்துச்சு. நின்றுக்கிட்டே இருக்கலாமா. அது ராத்திரி எட்டரை மணி இருக்கும், எட்டு எட்டரை இருக்கும். பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்னு தான் இருந்துச்சு. சரி என்ன பண்ண, அதுக்கப்புறம் பஸ் இல்லைன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் சரி பத்து நிமிஷம் பார்த்தேன். அப்புறம் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். பாப்பாவும் நல்லா என்ஜாய் பண்ணா, தலையை தூக்கி தூக்கி ஆட்டிகிட்டே இருந்தாள். எல்லோரும் செம்மையாக வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே இருக்கிற எல்லாருமே செம்ம வைப்பு தான், ஆட்டம்தான். நானுமே என்னை மறந்து ஆடுனேன்னா பார்த்துக்கோங்களேன். ஆடுனேன்னா அந்தளவுக்கு ஆடலை, லைட்டாக இப்படி ஆடிருப்பேன். யாரும் தப்பாக நினைக்காதீங்க, உங்களுக்குமே அந்த மாதிரி தான் ஆடிருப்பீங்க உண்மைக்குமே. ஏன்னா வைப் அந்த மாதிரி இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்கும் சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு கலக்கிட்டாங்க. ஆனால் எந்த ஊர்க்காரங்கன்னு தெரியலை, ஹிந்திக்காரங்க மாதிரி தெரியுது. ஆனால் ஹிந்திலலாம் பேசுகிறாங்க, ஆனால் தமிழ் சாங்கு வேறு லெவலில் பாடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். தமிழ்காரங்க கூட அப்படி பாடுவாங்களான்னு எனக்கு சந்தேகம்தான். ஆனால் தமிழ் சாங்கு பின்னி பெடல் எடுக்கிறாங்க. ஹிந்திக்காரங்க ஹிந்தி மாதிரி பேசுகிறாங்க, சில டைமு ஹிந்தி பேசுகிறாங்க. ஆனால் தமிழ் பாட்டு சொன்னிங்கன்னா அப்படி ஒரு கலக்கு. தமிழ்காரங்க கூட இந்த அளவுக்கு மாஸ் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரிலப்பா. எனக்கு வந்து எத்தனை சாங் பிடிச்சிருந்தேன்னா அந்த பொண்ணு பாடினது தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அந்த சின்ன குழந்த பாடிச்சுல அதுதான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து அந்த அண்ணன் பாடியிருப்பாங்க, இந்த இது கொக்கர கொக்கரக்கோ இந்திய கொக்கரக்கோன்னு தளபதி சாங் ஒன்று பாடியிருப்பாங்க, அது ரெண்டாவது. மூணாவது இந்த அக்கா பாடினது அலேக்ரா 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 அலையில லேக்ரா அப்படின்னு செம்மையாக வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே வைப் பண்ணாங்க, நானுமே வைப் பண்ணேன். இருந்தாலும் சரி காப்பி ரைட்டு வராமல் இருக்க மியூசிக் மட்டும்தான் எடுத்தேன். இருந்தாலும் காப்பி ரைட் விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். என்னால் எப்படி அந்த மூமெண்ட்ஸை இது பண்ணேன்னு எனக்கு தெரியலை. என்னோடய குரல் மூலியமாக உங்களுக்கு அந்த வைப்பை வந்து கொடுத்துட்ருக்கேன்னு நினைக்கிறேன் நான். செம்மையாக அப்படி இப்படி கையாட்டினாங்க, இங்கேயும் கையாட்டினாங்க எல்லோரும். செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடமே அப்படி எப்படி சொல்கிறது, களை கட்டிச்சின்னு தான் சொல்லணும். ஆனால் பாதுகாப்புங்கிறது செம்ம ஃப்ரெண்ட்ஸ். அடைச்சிலாம் வச்சுருந்தாங்க, அடைச்சி வச்சுருந்தாங்க. அடைச்சி வச்சுருந்ததை தாண்டி தான் உள்ளே வந்து பார்த்துட்ருந்தோம். அழகாக யாரும் அதிகமாக கூட்டம் கூடாமல் பார்த்துக்கிட்டாங்க. செம்ம. இந்த மாதிரி எல்லா கூட்டத்துலேயுமே நடக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் என்னோடய ஆசையை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் வேறு எதுவுமே நான் தெரிவிச்சுக்கல. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. அழகாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எந்த ஊர்க்காரங்க அப்படின்னு ஒன்றும் தெரியலை. போனேன், பார்த்தேன், செம்மையாக இருந்துச்சு. அப்படியே வீடியோ எடுக்கணும்னு தோணுச்சு, உங்களுக்கும் வீடியோ எடுத்து காட்டணும்னு தோணுச்சு. என்ன அப்படி நிற்கிறோம் பாருங்க, நாங்களும் வைப் பண்ணிக்கிட்டே இருந்தா இருந்தா பாருங்க, மண்டே மண்டே ஆட்டுற மாதிரி அப்படியே சும்மா போனது தான். மேக்கப்லாம் ஒன்றும் போடலை, மேக்கப்பே போடாமல் போய் சும்மா சரி அப்படின்னு பார்த்தது தான். ஏன்னா அங்கே இதுக்குன்னே மேக்கப் பண்ணிவிட்டு போவோம் நாங்கள்லாம். எங்களுக்கு தெ இது தெரியாது, இந்த மாதிரி ஆர்கெஸ்ட்ரா போடுறாங்க எதுவுமே எனக்கு தெரியாது. தற்சமயமாக நான் பார்த்தேன், அதனால் போனேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சிருந்தால் நல்லா இந்த மேக்கப் பண்ணுறது, கம்மல் போடுறது, பொட்டு வைக்கிறது, தலை சீவுறது செம்மையாக போயிருப்பேன். அப்படி தான் நான் போவேன் எல்லா ஆர்கெஸ்ட்ராவும். மோஸ்ட்லி ஆர்கெஸ்ட்ரா போனாலே எல்லோரும் அப்படி தான் நல்லா மேக்கப் பண்ணிக்கிட்டு போவாங்க. நானுமே அப்படி தான்.
ஆனால் இந்த வாட்டி அப்படி இல்லை, எனக்கு தெரியாது இந்த மாதிரி போடுவாங்க. ஆயுத பூஜைக்கு ஆர்கெஸ்ட்ரா போட்டிருக்காங்க பாருங்கள். அந்த அண்ணன் ஆடுறாங்க பாருங்கள். கொக்கரோ கொக்கரக்கோ கொடியே கொக்கரக்கோ அந்த பாட்டுக்கு தான் ஆடிட்டுருக்காங்க, வைப் பண்ணிகிட்ருக்காங்க. ஏ செம்ம வைப்பு ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் சரி, அந்த பொண்ணு சின்ன பொண்ணு பாடின அந்த மின்சார கண்ணா அதுவும் சரி, செம்ம வைப்பு. அப்புறம் அழைக்கிறா அழைக்கிறா, அப்புறம் இன்னொரு சாங் வந்து இருந்துச்சு. அது வந்து உயிரே மூவி சாங்னு நினைக்கேன். ஆமாம், அதுலேருந்து அந்த அரபி கடலோரம் ஒரு அழகை கண்டேனே அந்த சாங் வரும்ல, அது எல்லாமே சரி வைப்பு தான். போட்டு ஸ்டேஜே அலறிச்சு. பக்கத்தில் இருக்கிற வீடெலாம் காது கிழிஞ்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு சவுண்டு செம்மையாக இருந்துச்சு. பார்த்துட்டு ஆசை தீர பார்த்தோம். பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கும் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.